எசேக்கியேலுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று யாவாகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஆமென். பிரியம், தேவனுக்கு பிரியமானது என்ன? பாவியை நேசிக்கிறார், உண்மைதான். ஆனால் அவனுடைய பாவத்தை நேசிக்கவில்லை. ஒரு பாவி தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பினால் அவன் பிழைப்பான் என்று சொன்ன தேவன் அவன் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனம் திரும்ப வேண்டும், செய்த பாவத்தை விட்டு விலக வேண்டும். இன்றைக்கு அநேகர் மனம் திரும்புகிறேன் என்கின்ற பாவனை செய்கிறது வழக்கம். எப்படி? ஆண்டவரே நான் பொய் சொல்லிவிட்டேன், ஆண்டவரே நான் களவு செய்து விட்டேன், ஆண்டவரே நான் கெட்ட வார்த்தை போட்டு விட்டேன், ஆண்டவரே நான் திருடி விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று தேவ சமூகத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்கிறார்கள். ஆனால் அதிசீக்கிரமாக அந்த பாவத்தை திரும்பி செய்கிறார்கள். அப்படியானால் தேவன் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதில்லை. அந்த பாவம் பெருகத் தொடங்குகிறது. இதனால் தேவன் அந்த நபரை வெறுக்க ஆரம்பிக்கிறார், நேசிக்கிறதில்லை. அவர் நேசிக்க வேண்டுமானால், அவர் பிரியமாய் இருக்க வேண்டுமானால், நீ செய்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு நல்ல ஆலோசனை, உன்னை நான் நேசிக்கிறேன். எப்ப நேசிப்பேன்? நீ உன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திரும்பினால், அந்த பாவத்தை இனி செய்யாமல் இருப்பாயானால் உன்னை நான் என்ன செய்கிறேன்? நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்.